ஹை வணக்கம் மக்களின் மக்களே, welcome to my channel. அதாவது எம்பி ஸ்குவாடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் மக்களின் மக்களே. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா Muthu Pugazhini channel, அதனால் எம்பி போட்டு ஸ்குவாடாக போட்டிருக்கேன் மக்களின் மக்களே. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கங்குவோட ஏழாவது நாள் கலெக்ஷனும் அமரனோட இருபத்தி ஓராவது நாள் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம் மக்களே மக்களே. கங்குவா டே செவன் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம், கேரளாவில் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம், கர்நாடகாவில் வந்து இருபது லட்சம், ஆந்திரா தெலுங்கானாவில் நாற்பது லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியா முப்பது லட்சம், ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம். வேர்ல்டு வைடாக நம்ம கங்குவா டே செவன் கலெக்ஷன் பண்ணது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மக்களே மக்களே ரெண்டு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு வேர்ல்டு வைடாக டே செவன் பார்த்தீங்கன்னா. கிட்டத்தட்ட நானூறு கோடி வசூல் எடுக்கும். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி கிட்டத்தட்ட வந்துடுச்சு மக்களே மக்களே. நானூறு கோடி வசூல் எடுக்குமா? அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து மோஸ்ட்லி நெகட்டிவ் ரிவ்யூவாக வந்ததால் நானூறு கோடி பட்ஜெட் எடுக்குமா என்னன்னு தெரியாமல் திரையுலகம் மூச்சிட்ருக்கு. அது இல்லாமல் நிறைய கங்குவா மேலே பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டுருக்கு. ஜோதிகா விஷயமா இருக்கட்டும், நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டுருக்கால மோஸ்ட்லி கங்குவா நானூறு கோடி ப கலெக்ஷனை எடுக்காதுன்னு சொல்கிறாங்க மக்கள். அது ஒரு கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்து மேலே யாரும் நெகட்டிவ் ரிவ்யூ பரவக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றத்தில் அனுமதி கேட்டிருக்காங்க கங்குவா டீம் மக்கள் மக்களே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அமரனோட டே டுவெண்ட்டி ஒன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிற மக்களின் மக்களே. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபது லட்சம், கேரளாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம், கர்நாடகாவில் ஐம்பது லட்சம், ஆந்திரா தெலுங்கானாவில் சேர்த்து ஐம்பது லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து ஏழு லட்சம், ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம். அதாவது வேர்ல்டு வைடாக டே டுவெண்ட்டி ஒன் அமரனோட கலெக்ஷன் எவ்வளோ பார்த்தீங்கன்னா மக்களே மக்களே மூணு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் கோடி, அதாவது மூணு கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது மக்களே மக்களே. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் மோஸ்ட்லி நம்ம இந்தியன் டூ, வேட்டையன், சின்ன சின்ன ப பெரிய பெரிய பட்ஜெட் படத்துக்கெல்லாம் மோஸ்ட்லி நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கறதுனால அந்த படம் ரொம்ப நஷ்டத்தை சந்திக்கிறதால நடிகர் சங்கம் ஒரு டீமாக முடிவு பண்ணி ஒரு மனு கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். அதாவது இந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்தமாரி ஹை பட்ஜெட் படத்துக்கு மோஸ்ட்லி ரிவ்யூவர்ஸ்லாம் நெகட்டிவ் ரிவ்யூ எழுதுறதால மோஸ்ட்லி மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்க மாட்றாங்க. அந்த அந்த பிரச்சனை வரக்கூடாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு மனுவில் எழுதி கொடுத்துருக்காங்களா மக்களே மக்களே. அந்த மனுவுக்கு என்ன முடிவு வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்து இருந்து தான் பார்க்கும். சின்ன சின்ன சேனலாக இருக்கட்டும், பெரிய பெரிய சேனலாகட்டும், ரிவ்யூ பண்ணுறன்ட்டு அந்த படத்தோட பிஸ்னஸே ரொம்ப டவுனாக கொண்டு வந்துடுறாங்களாம். அந்தமாரி கங்குவாக்கு நடந்துருக்கிறதால பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு மக்களின் மக்களே. அதோட கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களின் மக்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களின் மக்களே.